ராஜ்குமாரை வந்து விடுதலை செஞ்சிடணும் முடிவுக்கு வந்துட்டோம்.
அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. அது தமிழ்நாடு முதல்வர், கர்நாடக முதல்வர், கர்நாடக உள்துறை அமைச்சர், பல தொழிலதிபர்கள் எல்லாருடைய வேண்டுகோளும் ஏற்கப்பட்டு முடிவு பண்ண நடந்தது.
ஏற்கப்பட்டு ஏற்கப்பட்டுச்சு. அப்போ சரி நெடுமரம்.
அவரை ஏற்கனவே அவர் காட்டுக்குள்ளே இருந்த காலம் முழுமையாக ஓரளவுக்கு சந்தோஷமாக தான் இருந்தார்.
ஆமாம், முதல்ல ஒரு அவருக்கு வந்து காட்டில் வீட்டை விட்டு வந்ததுலேருந்து அவர் தான் பயம் இல்லையா, அப்பயே தான் பேசிக்கலாம் எது வந்தாலும் சொல்லி கூப்பிட்டவர் தானே. ஒரு நாள் இருந்தார். ரெண்டாவது நாள்லேருந்து யோகா செய்கிறது போகிறது
வீட்டில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருக்க ஆரம்பிச்சார்.
இருந்தார். அவருக்கு கால் மூட்டு வலி இருக்கும். அதுக்கு இந்த உடும்பு கொழுப்பு எண்ணெய் அதில் கொஞ்சம் மருத்துவம்லாம் அவருக்கு நாங்கள் நிறைய பார்த்தோம். அது மூட்டு வலிலாம் போச்சு, நல்லா தான் இருந்தார். அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, குறை எதுவும் இல்லை.
இல்லை,
அவர் வருத்தப்பட்ட ஒரு விஷயம் நாகப்பா தப்பிச்சு போனது,
அது அவரை பாதிச்சிருச்சு.
அவரு அவர் பாதிச்சிருச்சு. அவன் அதை செஞ்சு
அவன் என்ன கொஞ்சம் மனநிலை பிறந்த சூழல் இருந்த நபரா,
பயம்தான். நாட்கள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம்
உயிரோட போவோமா அப்படிங்கிற பயம் வந்துருச்சு அவனுக்கு.
பயம் வந்துச்சு. ஏதாவது செஞ்சிடணும் இவங்க செய்யணும்னு நம்ம முடிவு எடுத்தாலும் இவங்க மூணு பேருமே ராஜகுமாரோட உறவினர்கள்.
முக்கியமான ஆளுங்க.
கோவிந்தராஜும் நாகேஷும் ராஜகுமாரும் ஒரு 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 ஆள், ஒரு குடும்பம். இவர் ஒரு வேற்று ஆள். இப்போ இவரை தானே இதை செய்வான், நம்மளை தான் செஞ்சிருவாங்களோ,
முதல் பிரச்சனை நமக்கு தான் வரும்னு பயம்,
நமக்கு தான் வரும்னு பயந்துருக்கணும். அதுதான் எங்களுடைய த இதாக இருந்தது. அதனால் வந்து அவங்க எடுத்து அந்த முடிவாக இருக்கும். மற்றபடி ராஜகுமார் தான் நம்ம மகிழ்ச்சியாக தான் இருந்தார், ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தார். அது பெருசாக எடுத்துக்கல. அவர் ஒரு நாகப்பா தப்பிச்சு போனப்போ கூட ராஜகுமார் தானாகவே வந்து கீழே உட்காந்துட்டு சொன்ன வார்த்தை, என்ன எதை வேணால் செஞ்சுக்கிங்க, என் மருமகனையும் பையனையும் விட்டுருங்க அப்படின்னு தான் சொன்னார். இந்த மாதிரி என்னெல்லாம் எங்களுக்கு எதுவும் இல்லை, என்ன நடந்தது உண்மையை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் கேட்டோம். சண்டை நடந்துச்சு, விலக்கி விட்டாங்க, கட்டி போட்டாங்க, இவர் அவுத்து விட்டார் அப்படின்னு சொன்னார்னா கோபாலுக்கு பக்கம் திரும்புது கோவம்.
சிக்கல் வருது அவருக்கு.
அது வரைக்கும் கோபால் மேலே யாருக்கும் பெரிய இது இல்லை, காழ்ப்புணர்வோ எதுவும் இல்லை.
கோபமோ காழ்ப்புணர்வோ கிடையாது.
அது அந்த நாள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படும் போது எல்லாருக்கும் ஒரு கோபம் வரும், தன்னை மீறிய ஒரு கோபம் கோபம் வரும்.
பாதிப்பு நமக்கு வரும்போது நமக்கு ஒரு கோபம் வரும்.
அந்த கோபத்தை தவிர்த்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே போனால் சரி அப்புறம்
இதுக்கப்புறம் ராஜகுமாரை வெளியில் அனுப்புறதுங்கிற முடிவுக்கு வருது.
அனுப்புறது முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் ராஜகுமாருக்கு விடுதலைக்கு முன்னாடியே டாக்டர் பானு வந்தாங்க. அவங்க வந்து வீரப்பனுக்கு தேவையான அந்த லென்ஸு, கண்ணில் கண் பார்வை கொஞ்சம் இதாக இருந்தது மங்களாக, அது கண்ணுக்கு வைக்க போய் லென்ஸு, டேப்லெட்டு, அப்படி நாங்களே ஃபஸ்ட் எய்டு எல்லாமே வச்சுருப்போம்.
பொருத்திடுறாங்க.
ஒரு மினி ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு என்ன தேவையோ அதுக்கான அடிப்படை மருத்துவம் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கும். ஒரு காய்ச்சல் இருந்தால் ஜென்டா மிஷின் போடணும், ஜெரா மிஷின் யூஸ் பண்ணணும். ஒரு இன் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா அவில் யூஸ் பண்ணலாம், என்னென்ன டேப்லெட் இருக்குன்ட்டு லிஸ்ட் எடுத்து வச்சுருப்போம். அதுக்கான மெடிசன் இருக்கும், அதுக்கெல்லாம் எக்ஸ்பைரி டேட்டோட வாங்கி வச்சுருப்போம். ஃபஸ்ட் கிட்டு எங்கள்கிட்ட இருக்கும் எப்பவுமே. அப்புறம் அவங்க வந்தோடனே இன்னும் நிறையா எங்களுக்கு கிடச்சிது, மருத்துவ பொருட்கள் கிடச்சிது.
மருத்துவ பொருள்லாம் வந்து
அப்புறம் அதிகமாக இதில் வந்து மணியண்ணன் தான் உழைப்பு அதிகம்,
தொடர்ந்து ஓடினார்.
தொடர்ந்து ஓடினார், தொடர்ந்து பயணம் செஞ்சார். எங்களுடைய செய்திகள் உடனுக்கு உடனே அரசுக்கு எடுத்து கொண்டு போனதில் இந்த பக்கம் தமிழகத்துக்கு மணியண்ணனும் அந்த பக்கம் மருத்துவர் பானும் தான் கொண்டு கர்நாடகா இவங்க பார்த்துப்பாங்க.
கர்நாடக தரப்பை அவங்க பார்த்துக்குவாங்க, தமிழ்நாடு தரப்பை அண்ணன் பார்த்துக்குவார்.
இது ஏன்னா நாகப்ப தப்பிச்சு போன பிறகு உள்ள ஒரு இடைவெளி இருந்து ஒரு ரெண்டு மாதம் கிட்ட இடைவெளி வந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு மேலே தொடர்பு இல்லை. அந்த ஒரு மாத தொடர்பு இவங்க தான் எளிமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அது அப்படியே போயிட்டு அப்புறம் விடுதலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ நாம் நல்ல முறையாக மரியாதை செஞ்சு அனுப்பணும்னு அவங்க எல்லாருக்கும் வேட்டி துணிமணி தமிழர் வழக்கப்படி அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அனுப்பணும் அப்படின்னு புதிய ஆடைகள் எல்லாம் வாங்கி அவங்களுக்கு எல்லாம் இனிப்புகள்லாம் கொடுத்து நெடுமாறன் ஐயா குழுக்களை வர வைக்கிறோம். அங்கே வர வச்சோம். அவங்கள அனுப்பி விடுதலையும் செஞ்சு அனுப்பிட்டோம். ஆனால் நாங்கள் விடுதலை செஞ்சது கோபாலுக்கெல்லாம் தெரியாது.
வெளியில் வந்த பிறகு தான் தெரியும் எங்களுக்கு.
ம் நாங்கள் விடுதலை செஞ்சதோ போனதெல்லாம் சொல்லலை. அது நெடுமாறன் ஐயா தான் கோபால் அதை குழுவோடு இணைச்சிக்கிறார் இணைச்சிக்கிறார் வா
கடைசி நேரத்தில் உள்ள நினச்சிக்கிறார். பத்திரிகையாளர்கள் ராஜகுமாரையும் நெடுமாறன் ஐயா மணியன் எல்லாம் சந்திக்கும் போது நாங்களும் கூட இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணார். அதுக்கு மணியண்ணன் தான் முழுமையாக உதவி பண்ணார். நெடுமாறன் ஐயா சொன்னதுனால மணியண்ணன் செஞ்சார்,
மணியன் செஞ்சார். இதுதான் இது காட்டில் நடந்தது முக்கிய நிகழ்வு. காட்டில் நடந்த முக்கியமான நிகழ்வு இது ஒன்று தான். மற்றபடி ராஜகுமார் தான்.
ராஜகுமார் தான்
மற்ற எல்லாமே இன்னும் அடிக்கும் உணவு, வேட்டையாடுறது, உணவு சமைக்கிறது, சாப்பிட்றது, நடக்கிறது, பயணம் செய்கிறது, புத்தகம் படிக்கிறது, அரசியலை விவாதிக்கிறது, என்ன செய்கிறது, அது இப்படியே பேசிக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
இப்படி போனதுதான். ராஜகுமார் விடுதலை ஆனதுக்கு பிறகு அந்த புது குய்யனூர் காட்டுப்பகுதிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சிக்கரசம்பாளையம் காட்டில் இருந்தால் விடுதலை ஆகிறாரு. அதுக்கு பிறகு நீங்கள் அங்கே எத்தனை நாள் இருந்தீங்க? ஏன்னா வெளியில் வரும்போது நாங்கள் காட்டை மாற்றிடுவோம், நீங்கள் ஒரு நாள் ராஜகுமார் வெளியில் போனதை ரகசியமாக வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் தொடர்ந்து நீங்கள் அங்கே பல நாள் இருந்திருக்கீங்க அதுக்கு பிறகு.
அந்த ஓரிரு நாள் தான் இருந்தோம். அதுக்கப்புறம்லாம் அந்த நேரம் வந்து ஐயப்பன் கோயில் சீசன். இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பிஎஸ்எஃப் இறக்குறாங்க.
ம், அது செய்தி மூலமாக உங்களுக்கு எல்லாம் தெரியுது.
பி பிஎஸ்எஃப் இறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போது நாங்கள் என்ன பண்ணோம், நம்ம இந்த பகுதியிலே இருக்கலாம்னு சொல்கிறோம். இவர் தான் வீரப்பன் சொன்னார், நான் நம்ம வந்து கர்நாடக த கேரளா காட்டு பகுதிக்கு போயிடலாம், அது ஊட்டிக்கு அந்த பகுதிக்கு போயிட்டு நம்ம திரும்பி இந்த பகுதிக்கு வரலாம், ஒரு சுற்று வந்துடலாம், அது நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஒரு சுற்று வரலாம். ஏன்னா ரெண்டு மாநில அரசும் ரொம்ப மோசமாக அவமானப்பட்டிருக்குது.
இங்கே தான்
மத்திய அரசு நீதிமன்றங்கள்லாம் கடுமையாக நெருக்கடி கொடுத்துருக்கு, தாக்குதல் அதிகமாக இருக்குங்கிற ஒரு அச்சம் வருது அவருக்கு
ஆ இங்கே தான் இருக்கிறது. அவங்களுக்கு இந்த பகுதியில் தான் நம்மளை தேடுவாங்க, அந்த புதிய காட்டு பகுதியை தேட மாட்டாங்கன்ற ஒரு இது இருந்துச்சு நினைக்கிறோம்.
நினைக்கிறார்.
அப்போ வந்து ஐயப்பன் கோயில் சீசன். அப்போ வந்து பண்ணாரியம்மன் கோயில் அந்த பகுதிக்கு போகிறோன்னா பண்ணாரியம்மன் கோயில் சாமி கும்பிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போக
ஆமாம், எல்லாமே வழக்கமாக உள்ளே போயிட்டு திரும்பி வெளியே வருவாங்க.
வெளியே வருவாங்க. அப்போ வந்து ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு வேனை நாங்கள் செட் பண்ணுறோம். ஒரு வேன் செட் பண்ணி அந்த வேனில் எல்லாருமே ஏறிக்கிறோம்.
கூட ஒரு கார் பைலட்டுக்கு
பைலட்டுக்கு ஒரு கார், அதில் ஒரு வாக்கி டாக்கி, இதில் ஒரு வாக்கி டாக்கி, தேவைப்பட்டால் மட்டும் சொல்லணும்னு சொல்லிட்டு Sathiyamangalam த்துலேருந்து நம்ம போனால் அன்னூர்கிட்ட இரண்டு சாலை பிரியுது. ரெண்டு நேராக போனாலும் கோயம்புத்தூர் போகும், இடது பக்கம் திரும்பி பைபாஸ் எடுத்தாலும் திரும்ப கோயம்புத்தூர் போகும். அதை என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நேராக போயிட்டாங்க, நாங்கள் இடது பக்கம் திரும்பி போயிட்டோம். நாங்கள் பாலக்காடு பைபாஸை எடுத்தோம். பால அவங்க தொடர்பு எடுக்க தொடர்பு எடுக்க முடியல, வாக்கி டாக்கியில்
அந்த வாக்கிக்கான தொடர்பு எல்லை விட்டு போயிடுது.
மீறி விட்டு போயிடுது. நாங்கள் நேராக பூண்டிக்கு போயிடுறோம், வெள்ளியங்கிரி மலைக்கு பகுதிக்கு போயிடுறோம்.
கோவை நகரத்துக்குள்ளே போது அடிவாரம் போயிடுறீங்க,
கோவை நகரத்துக்குள்ளே போகலை, கோவைக்கு வெளிப்பகுதியிலேயே நேராக பாலக்காடு பைபாஸில் போயிட்டு அதுலேருந்தே வெள்ளியங்கிரி மலைக்கு போகலாம்.
அந்த வழியில் போயிடுறீங்க.
ஆ நாங்கள் தனி வழியாகவே போயிடுறோம். போயிட்டு வெள்ளியங்கிரி மலைக்கு போயிடுறோம்.
இந்த பகுதிக்கு போகிறதுக்கு முன்னே யாராவது நம்ம போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா எந்த வழியாக போகலாம் என்னங்கிறது, அங்கே எப்படி இருக்குங்கிறத பற்றி யாராவது
இல்லை அந்த பகுதியெலாம் பார்க்கலாம். நம்ம தொடர்பு இல்லாமல் வந்து அந்த வைதேகி ஃபால்ஸு, அந்த இருட்டுப்பள்ளம், காருண்யா காலேஜ் இதெல்லாம் பேர் பிறகு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த ஏரியாலாம் போன பகுதிங்கிறனால அவங்களுக்கு தெரியும்.
வீரப்பனுக்கு தெரியும்.
ம் அதெல்லாம் நம்ம இப்போ அங்கெல்லாம் வேட்டையாடி இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம நேரா வெள்ளியங்கிரி மலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போயிடுறோம். நாங்கள் போகும்போது போக இறங்கி காட்டுக்குள்ளே போய் மேலே ஏறி பார்த்தா கீழே எங்களுக்கு முன்னாடி காவல்துறை அங்கே இருக்குது, முழுமையாக இருக்குது.
போர் சங்கம் வந்துடுறாங்க.
ஃபோர்ஸ் ஆல்ரெடி அங்கே இருக்குது, அது நமக்கு தெரியல.
ஓ, அவங்க வேற நோக்கத்துக்காக முன்னையே அங்கே வந்து தங்கியிருந்தவங்க. ம்.
இருக்கிறாங்க. அங்கே போய் பார்க்குறோம். அப்புறம்
இந்த இடத்துல நீங்கள் அங்கே போய் சேரும்போது முன்னால் காரில் போனவங்களுடைய தொடர்பு விட்டு போயிடுது.
விட்டு போயிடுது, இனியன் போயிடுறாரு.
இனியன் தான் அதில் போகிறாருன்னு நினைக்கிறேன்.
இனியன் போகிறாரு. இனியன் வந்து காவல்துறையில் கைதாயிடுறாரு.
ஆ, அவரை கோவையிலேருந்து அடுத்த கடலூர் பாண்டிச்சேரி அந்த பக்கம் போகிறாரு, அங்கே கைதாகிறாரு.
கைதாயிடுறாரு. கைதானது எங்களுக்கு தெரியலை, அவங்க தகவல் காவல்துறை வெளியிடலை. அவர் கைதாயிடுறாரு. அப்போது வந்து டிஐஜி எங்கள்கிட்ட வாக்கி டாக்கி இருக்குங்கிற தகவல் வந்து காவல்துறைக்கு தெரியுது,
இனியன் கைதாருன்னு தெரிஞ்சிருது.
தெரிஞ்சிருது. அது வரைக்கும் வந்து மலைகள் பேர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த பகுதி இந்த ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க.
கருத்து பரிமாற்றம் அவங்களுக்குள்ள அந்த ஆப்ரேஷன் பேசும்போது
ஆ பேசணும். அவர் என்ன பண்ணுறாரு, ஐஜி டிஜி என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கப்புறம் ஒவ்வொரு மலைக்கும் வந்து எண்கள் போட்டுறாங்க, குறியீடு வெளியிடுறாங்க.
குறியீடு போடுறாங்க.
குறியீடு வெளியிடும் போது எங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுது, தெரியல. அப்போதான் நாங்களே சந்தேகப்படுறோம், ஏதோ பிரச்சனை ஆகிருக்கு, இல்லை
வழக்கமான நடவடிக்கையிலிருந்து அவங்க பேச்சு எல்லாம் மாறுது
மாறுது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து அவங்களோட இதை மாற்றிடுறாங்க. சரி என்ன பண்ணலாம், அப்போ வந்து ரெண்டு ஹெலிகாப்டர் வெளியே மூலியமாக தேடுறாங்க. ரெண்டு ஹெலிகாப்டர் வரும்.
வருது.
ம் ஒன்று இதில் சைலேந்திர பாபு, அப்போ அவர் எஸ்பி தான், எஸ்பி எஸ்டிஎஃப்ல எஸ்பி சீட்டாவில் இருந்தார்.
ஆ
இன்னொன்று வந்து பெரிய எஸ்பி. ரெண்டு பேரும் ரெண்டு ஹெலிகாப்டரில் எங்களை தேடுவாங்க. இப்படி தான் போவோம், இப்படி தான் வருவாங்க, பார்ப்பாங்க. நாங்களும் பார்ப்போம், ஃபைனாக்கில் வச்சு ஹெலிகாப்டர் பார்ப்போம். ஏன்னா இங்கே கீழே இருக்கிறதெல்லாம் மேலேருந்து பார்த்தா தெரியாது, வெறும் பசுமையாக தான் தெரியும்.
தெரியாது.
ஹெலிகாப்டர் வச்சு அந்த கண்டு கண்டுபிடிக்க முடியாது. அவங்க போகிறது நாங்கள் பார்ப்போம், எங்களை போகிறது அவங்க பார்ப்பாங்க. இந்த பக்கம் வைதேகி ஃபால்ஸு, மேலே போனால் திரும்ப இது மருதமலை அந்த சைடு, இந்த சைடு வெள்ளியங்கிரி மலை மேலே, இதில் கீழே யோ ஈசா யோகா மையம், இந்த இடைப்பட்டில் ஒரு பெரிய ஒரு ஷார்ப்பாக ஒரு பகுதி இருக்கும், அந்த பள்ளம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே தான் நாங்கள் இருப்போம். இப்போ உணவுகள் தேவையில்லை, போய் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். இப்போ உணவு
வேனில் போகும்போது கொஞ்சம் தான் எடுத்துட்டு போயிருக்கீங்க.
திரும்ப உணவுகள் தேவைகள் இருக்க இப்போ என்ன பண்ணோம், திரும்ப ஊரை நோக்கி தான் பயணிப்போம். திரும்ப ஊரை நோக்கி பயணிக்க வாங்கிட்டு அங்கே அப்படியே ஒரு ஒரு மாதம்
அங்கே தொடர்பாளர்கள் இல்லை, புது ஆளுகளை எடுத்து வாங்குவீங்களா?
புது ஆள்களை பிடிச்சோம், தொடர்பு எடுத்தோம், வாங்கிட்டோம்.
பிடிச்சி வாங்கிட்டீங்க,
வாங்கிட்டு அப்படியே அங்கே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஓடிட்டுருக்கு.
அதுக்கு அடுத்தது கேரளா நோக்கி அந்த பக்கம் போகலாம் அப்படின்னா திரும்ப வெள்ளியங்கிரி அந்த மலை அடிவாரத்தை தாண்டி தான் போகணும்.
இந்த ஒரு மாத காலத்தில் இந்த பகுதிக்கு காவல்துறை வந்தாங்க,
நிறையா இருந்தாங்க, நிறையா வருவாங்க. நாங்கள் இருக்க பகுதிக்கு வர முடியாது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒரு வழித்தடம் இருக்கும். ஒரு வாகனத்தில் போய் மேலே போனால் மேலே போயிடுவாங்க. மேலே போயிட்டு அங்கேருந்து அந்த வழித்தடம் மூலியமாக கீழே இறங்கி வருவாங்க. அவங்க இந்த காட்டுக்குள்ளே நுழைய மாட்டாங்க, இதுக்குள்ளே நுழைய மாட்டாங்க.
பாதையில் போயிட்டு போயிடுவாங்க.
அந்த பாதையிலே வருவாங்க, பாதையிலே போயிடுவாங்க. அவங்க கீழே அவங்கள வந்து பிக்கப் பண்ண ஒரு வண்டி நிற்கும், அந்த வண்டி ஏறி போயிடுவாங்க கேம்புக்கு. இப்படி தான் நடக்கும். யாரும் நம்ம சுற்றி அழைச்சி அலசி தேடுறது
முடியாது, அவ்வளோ பெரிய காடு, அது தேட முடியாது.
தேடவும் முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஐயம் ஐயம் இருக்கும். வீரப்பனுடைய ஐயம் இருக்குதோ இல்லையோ, அங்கே உள்ள வனவிலங்குகளோட ஐயங்கள் இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு.
ஏன்னா தாக்குதலுக்கு உள்ள யானைகள் மற்ற விலங்குகள் அதிகமாக உள்ள பகுதி தானே இதெல்லாம். அதெல்லாம் உள்ளே வரமாட்டாங்க. அவங்க வந்து குழுவாக தான் வருவாங்க. குழுவாக வந்து குழுவாக போயிடுவாங்க. சரி அப்படி நாங்கள் போனோம். திரும்ப வெள்ளியங்கிரி அடிவாரத்துக்கு வரோம். அங்கே பார்த்தா ஒரு ஒரு இருபது முப்பது வண்டி நிற்கிது, காவல்துறை வண்டி.
சுத்தமாக. அந்த வண்டியில் ஒட்டியே நாங்கள் இரவில் அப்படியே நடந்து அந்தாண்ட பகுதிக்கு போயிடுறோம். அந்தாண்ட பகுதிக்கு போனால் வாழையாறு
தென்பகுதி வாழையாறு
தென் வாழையாறு வந்துடுது. ஆற்றை கடந்து மே அந்த பகுதிக்கு போகிறோம், மேலே ஏறுறோம். அதுக்கு அந்த போனால் காக்காப்பாளையம் செக் போஸ்ட்டு அந்த பகுதி. அப்புறம் அங்கே போயிட்டு ஒரு ஆள் தொடர்பு எடுக்கிறோம். தொடர்பு எடுத்து கொஞ்சம் உணவுலாம் வாங்கி தர சொல்கிறோம். முதல் நாளே அவர் உணவெல்லாம் வாங்கிட்டு வந்து தராரு. திறந்துட்டு வாங்கிட்டு வந்தது கா சாயந்தரம் நாங்கள் போய் பார்க்கும்போது காவல்துறையோட அடிகள் நிறைய இருக்குது. பூட்ஸ் கால் அந்த பகுதியில் போனதுக்கான தடைகள் இருக்குது.
தடை இருக்கு,
ம் இப்போ தப்பாக போடுது, சரி இங்கேருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே போயிடலாம், அந்தாண்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிக்கிறோம். அந்த சைடு போகிறோம். போகும்போது ஒரு ரெண்டு பேர் போகிறாங்க. அவங்க பிடிச்சி வழி கேட்கலான்னு வீரப்பன் முயற்சிக்கிறாரு. நாங்கள் என்ன சொல்கிறோம், வேண்டாம் விட்டு தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு கோவிந்தன்னா மற்றவங்கள எச்சரிக்கிறாங்க. எச்சரிச்சுட்டு வேண்டான்னு சொல்லி நாங்கள் இப்படி திரும்புகிறோம்.
இந்த ஆளை பிடிக்க வேணாம்.
சந்திரனும் வீரப்பனும் போய் அவங்கள பிடிக்கிறாங்க. பிடிச்சா ஒரு காவலர், உதவி ஆய்வாளர், ஒரு எஸ்ஐ, அவங்க கத்துறாங்க. கத்துனோடனே கத்துட்டு டக்குன்னு அவங்க பின்னாடி வச்சு வெப்பனை எடுத்து ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஃபயர் ஃபயரிங் நடக்குது. இப்படி சில பணம் இதெல்லாம் இருக்கும், இப்படி இருக்கும். கவுண்டருக்கு இந்த பக்கம் அடிபட்டு இப்படி போயிடுது. ஒரு ஒரு தோட்டம் இப்படி போயிடுது.
தோட்டால
அதுக்கப்புறம் அவங்க அடி சுற்றெல்லாம் வெறும் மரத்துக்கு மேல் மேல் நோக்கி சுட ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ நான் ஒரு பதினஞ்சு இருபது அடி பள்ளத்தில் விழுந்தேன். நான் சோலார் பேனல்லாம் நாங்கள் சோலார் இதெல்லாம் வச்சுருந்தோம்,
மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கான வசதிகள்.
மொபைலுக்கு டிவி பார்க்கறதுக்கு இதெல்லாம் வச்சுருந்தோம். அதுலேருந்து கீழே நான் கொஞ்சம் கீழே விழுந்துறேன். விழுந்துட்டு இதெல்லாம் கழட்டி விட்டுட்டு சிவில் ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு மேலே ஏறிடுறேன். வெப்பன் எடுக்கிறேன். மேலே வந்து கூப்பிட்றாங்க, இப்படி வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வாங்குறாங்க. அப்போ அன்றிலும் தமிழ் இன்னொரு பையன், கடலூர் பையன், அவங்க மூணு பேரும் அந்த கீழ்ப்பக்கம் நோக்கி போயிடுறாங்க. அவங்க ஏற முடியல.
மேலே ஏற முடியல,
அவங்க அப்படியே போனால் கேரளா வந்தாண்ட அவங்க அதில் போயிடுறாங்க. நாங்கள் திரும்பவும் இங்கேயே வரோம்.
மேலே ஏறிடுறீங்க.
மேலே திரும்ப வாழையாறு சைடே வரோம். வாழையாறு பக்கம் நடக்கிறோம். நடந்தால் ஒன்றும் பண்ண முடியல.
மீதி வீரப்பன், சேத்துக்குழி, சந்திரகவுடா, நீங்கள், மாறன் அப்பா இருக்காரு, முருகேசன்,
முருகேசன் இருக்கார், நம்ம திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தி இருக்காப்புல.
கிருஷ்ணமூர்த்தி, நீங்கள்லாம் ஒன்றாயிடுறீங்க.
நாங்களாம் ஒன்றாகி ஒன்றா வந்துடுறோம். வந்து கீழே வாழையாறு நோக்கி வந்துடுறோம். வாழையாறு நோக்கி வரோம். சைலேந்திர பாபு அவங்க ஹெலிகாப்டர் மட்டுக்கும் மேலே பாறைப்பட்டிங்கிற கிராமத்தில் வந்து இறங்குது.
மேலே இருக்க ஊர் கேரளா எல்லையில் இருக்கிறது.
மேலே இருக்க ஊர் கேரளா எல்லையில் இருக்குது. அந்த ஊரில் அவங்க டீம் இறங்குறாங்க. கீழே இருந்து எஸ்டிஎஃப் மேலே ஏறுறாங்க.
நான் தான் வாழையாரில் வந்து தண்ணி குடிச்சிட்டு அந்த பாதையை பார்க்குறான். எஸ்டேப் ரன்னிங்கில் வராங்க, போலீஸ் வருது போலீஸ் வருது அப்படிங்கிறான். ஏறணும், திரும்ப மேலே பிடிச்சி அப்படியே கேறோம், புள்ளைகள்லாம் பிடிச்சி மேலே ஏறிடுறோம். ஏறி ஒரு இருபது அடி இது எடுத்து போய் இப்போ நின்றோம். இதுக்கப்புறம் முடியல, உட்காந்துருங்க, ஏறி வந்து அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார சொல்லிடுறாரு ஸ்டெப்பு.
வீரப்பன்
ஆமாம், அவங்க அந்த பாதையிலே போகிறாங்க, அந்த பாதையில அவங்களும் வராங்க. அப்புறம் கொஞ்சம் மேலே ஏறுறோம்,
உங்களை யாரும் சந்திக்க முடியல, பார்க்க முடியல, பதுங்கிடுறீங்க.
பார்க்க முடியல, நாங்கள் பதுங்கிறோம். மேலே கொஞ்சம் தூரம் மேலே போகிறோம். மேலே வந்து ஆம்பஸ் இருந்திருக்காங்க. மேலே வந்து பதுங்குழி அமைச்சு டீம் இருந்திருக்கு. அவங்கள இறங்கிடுறாங்க. இந்த சைடு மலையில் ப சண்டை நடந்ததுனால அவங்கள இறங்க சொல்லிடுறாங்க போல.
அந்த டார்கெட்டுக்கு போயிடுறாங்க. இந்த இடத்துல இருந்து கிளம்பி
இங்கேருந்து இறங்கிடுறாங்க. அங்கே போனால் அவங்க அப்போ தான் சாப்பிட்டு போட்ட உணவு அதெல்லாம் கிடக்கு. இப்போ நீங்கள் இங்கேருந்து கேரளா நோக்கி போனீங்கன்னா இந்த கார் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மலை இப்படி கல் மாதிரி ரெண்டு இருக்கும், ரெண்டு கூம்பு மாதிரி இருக்கும், பாறைகள் இருக்கும்.
பெரிய பாறை,
அந்த பாறை உச்சியில் உச்சிக்கு போயிட்டு இருந்தாங்க. புல்லு தான் இருக்கும். அதை பிடிச்சி புல்லு தான்.
மரங்கள் கிடையாது, வெறும் புல்லு.
அதை பிடிச்சி பிடிச்சி மேலே அந்த பாறைக்கே போயிட்டோம். அந்த பாறைக்கே போய் தங்கி இருந்து சரி இருட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அதுலேருந்தே இறங்கும். இறங்கி திரும்ப ஒரு இடத்துக்கு வரோம்.
மாலை நீங்க இறங்குற நேரத்துக்குலாம் எஸ்டிஎஃப் திரும்பிடுறாங்க, வெளியில போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை உறுதிப்படுத்த இறங்குறீங்க.
எஸ்டிஎஃபோட கணக்கு என்ன அப்படின்னா, ஃபயர் ஆயிடுச்சு, அடிபட்டுட்டாங்க, ஒன்று மருத்துவமனை நோக்கி வரணும், இல்லைன்னா இறந்திருந்தால் புதைப்பாங்க, இல்லை போட்டுருவாங்க அப்படிங்கிற கணக்குக்கு அவங்க வந்துடுறாங்க. திரும்ப அங்கே நம்ம ஏற்கனவே தொடர்பு எடுத்த கீழே ஒரு வீடு இருக்குது.
ஐயப்பன்.
ஆ பேர் எனக்கு தெரியல. அங்கேயே நாங்கள் திரும்ப போகிறோம். போய் கேட்குறோம், இப்போ தான் கர்நாடகா எஸ்டிஎஃப் வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வேறு வழி இல்லை, இங்கே இந்த டீம் பிரிஞ்சது ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிகிறாங்க. பிரிய போகணுன்னு முடிவு பண்ணிடுறாங்க.
ஓ, இதுக்கிடையில அவங்க மூணு பேர் பிரிஞ்சுட்டாங்க. ஏற்கனவே காலையிலேயே பிரிஞ்சு போயிட்டாங்க.
அவங்க மூணு பேர் பிரிஞ்சிடுறாங்க. இது இப்போ வந்து இருக்கிறதுல ஆலப்பாக்கம் முருகேசன், நான், மாறன், நான், கிருஷ்ணமூர்த்தி நாலு பேர் தான் இருக்கோம்.
மாறன், கிருஷ்ணமூர்த்தி.
அவங்க மூணு பேர் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க போகணுன்னு சொல்கிறாங்க. நான் எந்த முடிவும் எடுக்க முடியாத சூழல்லாம் நிற்கிறேன். இப்போ வீரப்பன் வந்து நீ என் கூட வந்துரு அப்படின்னு கூப்பிட்றாரு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ நான் அதை கேட்குறேண்ணா அப்படின்னு சொல்கிறேன். இது மாறனை கேட்குறேன், நீ வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்புறம் அந்த வீட்லேயே துப்பாக்கியெல்லாம் வச்சு வச்சுட்டு, அந்த வீட்டுக்காரர் வேட்டையாடக்கூடியவர், துப்பாக்கி சாமான்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பொருட்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு சிவில் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு திரும்ப நாங்கள் நகரத்தை நோக்கி வரோம். அவங்க பையன்தான் எங்களுக்கு கொஞ்சம் பஸ் ஏற்றி விட்றாரு.
முதல் பஸ்ஸில் ஏறுறோம். ஒரு செக் போஸ்ட்டில் இறங்குறோம், மறிக்கிறாங்க வாகனத்தை. மறிச்சோடனே கை காலெலாம் காட்ட சொல்கிறாங்க எல்லாருமே. எல்லாம் ரத்தத்தோடு வருவாங்க.
பயணிகள் உள்ள பஸ்ஸில் இருந்தவங்களையும் உங்களோட எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க அந்த பஸ்ஸில்?
ஆ எல்லாருமே காலையிலே ஒரு இருபது முப்பது பேர் இருந்திருப்போம். எல்லாரையும் கையை காலை பார்க்குறாங்க முதல் முறை. என்ன ஆகுதுன்னு நாங்கள் கேட்டுக்கல. நாங்கள் எல்லாம் பதட்டப்படாமல் தான் இருந்தோம். கிருஷ்ணமூர்த்தி ப பின்னாடி படி, ஆலப்பாக்கம் முருகேசன் ரைட் சைடில், சென்டரில் மாறன், நான் மிடில் இருக்கேன். பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அடிச்சிடணும், அடிக்கணும், இல்லைன்னா பஸ்ஸை செக் பண்ணி இதை பண்ணிடணும் அப்படின்ட்டு குறைஞ்சபட்ச ஆயுதங்களோட
நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சி பிரச்சனை பண்ணாங்கன்னா அடுத்த நகர்வுக்கு தயாராக இருக்கீங்க.
அங்கேருந்து இது பண்ணணும் இது பண்ணணும், பஸ்ஸை நிறுத்த விடக்கூடாதுன்ற ஒரு பிளானில் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். அங்கே எதுவுமே நடக்கலை. அப்போ ம் அப்போ அவங்க வந்து தேடினாலும் ஸ்டெப் வரல.
பார்த்துட்டு போயிடுறாங்க.
டிஎஸ்பி பட்டாலியன் இல்லை இந்த மாதிரி வந்து காவலர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க. செக் போஸ்ட்லேருந்து அது போயிடுறோம். அடுத்த செக் போஸ்ட்டுக்கு போகிறோம். அப்போ அங்கே உயர் அதிகாரிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்து ஸ்டெஃபு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் அவங்களாம் இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்க ஃபுல்லாக இருக்காங்க. யாரும் பதட்டப்பட நம்ம அதிகாரியே பார்க்குறோம், அதிகாரி எங்களையும் பார்க்குறாங்க. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கோம். திரும்பவும் கையை காலை தான் பார்க்குறாங்க. யார் என்ன ஊர் எங்கே போகிறோன்னு கேட்டால் எங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. முழுமையாக எல்லாம் விசாரிச்சு என்ன ஊர் போகிறேன்னு கேட்டிருந்தா உங்களுக்கு பதில் வந்திருக்காது.
எங்கேருந்து வர்ற எங்கே போகிறேன்னா
ஆனால் நான் இருந்த ஊர் எனக்கு தெரியாது, என்ன ஊரில் பஸ் ஏறணும்னு தெரியும் இது தெரியாது.
இந்த பகுதியில் என்னென்ன ஊர் இருக்குன்னு தெரியாது.
அவங்க எதுவும் பார்க்கல, பார்த்துட்டு எங்களை அனுப்பிச்சிட்றாங்க. அப்புறம் நகருக்குள்ளே வந்துடுறோம், கோவை வந்துடுறோம்.
கோவை
கோவை காந்தி காந்திபுரம் வந்ததுக்கப்புறம் கிருஷ்ணமூர்த்தி அங்கேருந்து கிளம்பிடுற, ஊருக்கு போகிறேன்னு போயிடுறாரு. மாறனும் ஆலப்பாக்கம் முருகேசன் ஊருக்கு வெளியில் கிளம்பணுங்கிறாங்க. இப்போ எங்கே போய் தங்கலாம் அப்படின்ட்டு நைட்டு தான் பஸ் பயணிக்க முடியும் அப்படிங்கும்போது இப்போ திருப்பூர் போகலாம், எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்குன்னு சொல்லி நான் திருப்பூர் கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே போயிட்டு திரும்ப மாற்று துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போய் இரவு தங்குறோம். அதுக்காட்டி மாறனும் மாறனுடைய புகைப்படம் ஆலப்பாக்கம் முருகேசன் புகைப்படத்தை வெளியேற்றுறாங்க. இது தேடப்படும் குற்றவாளி, இவர்களை கண்டுபிடிச்சி தகவல் கொடுத்தா இவங்களுக்கு சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு செய்திகளெல்லாம் வெளியே வெளியிடுறாங்க. அப்புறம் இரவு அங்கே தங்கி இருந்துட்டு இரவு அவங்க ரெண்டு பேரையும் கிளம்பி
அவங்க புகைப்படம் பழைய படங்கள் இருக்கும்.
ஆ அவங்கள வெளியேற்றுறாங்க. அப்போ மாறன் வந்து ஒரு வாரம் கழித்து சிதம்பரம் வந்து என்னை பாரு, அண்ணா அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வாங்க, அவன் வந்து பார்க்க சொல்லி சொல்லி தகவல் சொல்கிறாரு. சரி வரேங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டுறேன்.
நீங்கள் பிரிஞ்சிடுறீங்க,
நான் பிரிஞ்சிடறேன். நான் மட்டும் இருந்து திருப்பூரில் இருந்துறேன் இருந்துறேன்.
அங்கேயே இருந்துடுறேன்.
அப்புறம் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு திரும்ப மாறனை சந்திக்கிறேன். மாறனை சந்திச்சுட்டு அங்கேருந்து அங்கே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த பொருள் நிறையா இருந்துச்சு இல்லை கொஞ்சம் அந்த ஜாமான் போக்குவரத்து அது எல்லாத்தையுமே அவர்கிட்டயே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நான் திரும்பவும் கிளம்பிடுறேன். நான் வந்து ரெண்டு நாள் கழித்து மாறனை கைதாயிடுறாரு.